உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அகிம்சையை கொள்கை வடிவமாக உலகுக்கு காட்டியது இந்தியா தான். அந்த அகிம்சையை தன்னுடைய வாழ்வாக்கி வாழ்ந்து காட்டியது எங்களுடைய அண்ணன் Thileepan. அந்த மாவீரனுடைய தியாகத்தை இலங்கை அனுசரணையோடு இந்தியா புரிந்து கொள்ளாது பன்னிரண்டு நாட்கள் நீராகாரமின்றி மரணிக்கும் வரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இந்த மாவீரன் திலீபனுடைய கோரிக்கைகள் ஐந்து இருந்தன. அந்த ஐந்து கோரிக்கைகளில் ஒரு இடத்தில் கூட தமிழீழம் தனிநாடு என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படவில்லை. ஆனால் பேரினவாத அரசாங்கமும் பெரும்பான்மை மக்களும் இந்த திலீபனுடைய தூய்மையான புனிதமான உண்ணாவிரத போராட்டம் தனிநாட்டு கோரிக்கை என்று தான் இன்னும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த திலீபனுடைய போராட்டத்தின் உண்மையினை நாங்கள் இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் அந்த போராட்டங்கள், அந்த வீர மரணங்கள், அந்த இழப்புகள் வீண் போகாதிருக்க தற்பொழுது தமிழ் சமூகமாக எவ்வாறு நாங்கள் செயல்படலாம் என்ற ஒரு விஷயத்துக்குள், ஒரு முடிவுக்குள் நாங்கள் வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஒரு காணொளி. இது திலீபனுடைய வரலாற்று கதை, தமிழீழ போராட்டத்தின் திருப்பு முனையாக அமைந்த ஒரு வரலாற்று கதை. இதை தொகுத்து வழங்கும் நான் உங்கள் சந்திரன், சந்திரன் ரிவீல்ஸ்க்காக வளமையாக கூறுகின்ற விடயம்தான், என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு மீண்டும் ஒருமுறை என்னுடைய கோடி நன்றிகள். தொடர்ந்து பேசுவோம். இது திலீபனுடைய வாழ்க்கை வரலாறும் தமிழீழத்தின் வீர வரலாறு. பார்த்திபன் ராசையா எனும் இயற்பெயர் கொண்ட Thileepan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஊரல் பிரதேசத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து எண்பத்தி ஏழு வரையான காலப்பகுதி வரை தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தமிழீழ விடுதலை புலிகளோடு தன்னை இணைத்துக் கொண்டவர். யாழ் மாவட்டத்தின் அரசியல் துறை பொறுப்பாளராக முக்கிய பதவி வகித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தான் இவருடைய உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது. அப்பொழுது இலங்கையை நிலை கொண்டிருந்த இந்திய அமைதி படையினரிடம் ஐந்து கோரிக்கைகளை, நியாயமான ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து தான் இவர் தன்னுடைய உண்ணாவிரத போராட்டத்தினை ஆரம்பிக்கின்றார். அதாவது இந்திய அமைதிப்படை இலங்கை நிலை கொண்டிருந்த பொழுது இந்திய இலங்கை ஒப்பந்தம் இந்தோ ஸ்ரீலங்கா அக்கார்ட் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. அதில் தமிழருக்கான தீர்வாக குறிக்கப்பட்டிருந்த குறிப்பிடப்பட்டிருந்த பிரச்சனைகள் செயல்படுத்தப்படும் ஆயின் தமிழீழ விடுதலை புலிகளும் அதை ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பாங்கில் தான் இருந்தார்கள். பட் இலங்கை அரசாங்கத்தினால் அது கொஞ்சம் கொஞ்சமாக பிற்போடப்பட்டது. சோ இந்த ஒரு காலச்சூழலில் தான் தியாகச்செம்மல் Thileepan முக்கியமான ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து தன்னுடைய உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்கின்றார். இந்த முக்கியமாக இதில் கருத வேண்டிய விடயம், இந்த ஐந்து கோரிக்கைகளிலும் ஒன்று கூட தமிழீழம் தனிநாடு என்ற ஒரு விடயம் வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை.
தமிழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தந்தை செல்வநாயகம் காலத்திலிருந்து விரும்பிய ஒரு விடயம் ஐக்கிய இலங்கைக்குள்ளே ஒற்றுமையாக வாழ்வது, தமிழருடைய சுய நிர்ணயத்தோடு என்ற ஒரு விடயம்தான் இவர்களுடைய கொள்கையிலே இருந்திருக்கின்றது. காலப்போக்கில் இது நிறைவேறாது என்ற ஒரு பட்சத்தில் தான் இவர்கள் ஆயுத போராட்டம் தான் சரியான வழி என்ற ஒரு முடிவுக்கு தள்ளப்படுகிறார்கள் என்று தான் கூற வேண்டும். இந்த அண்ணல் திலீபனுடைய அந்த நியாயமான ஐந்து கோரிக்கைகளும் என்னவென்று இலங்கை அரசாங்கமோ இந்திய அமைதி படையோ இந்திய அரசாங்கமோ செவிமடுக்காது, கண்டும் கொள்ளாது பன்னிரண்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து, பன்னிரண்டு நாட்கள் நீராகாரம் என்று உண்ணாவிரதம் இருந்து, அதாவது உண்ணாவிரதம் என்ற அந்த வசனமே அதற்கான அந்த வரைவிலக்கணமே வரையப்பட்டது இந்த தியாகச்செம்மல் திலீபனுடைய உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் தான். உண்ணாவிரத போராட்டம் என்றால் இப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறை வந்ததே இந்த ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் தான். இறுதியாக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு இந்த தியாகச்செம்மலுடைய உயிர் பிரிகின்றது. இவர் முன்வைத்த இந்த ஐந்து முக்கிய கோரிக்கைகளும் இவைகள் தான். இதில் முதலாவது மீள குடியமர்த்தல் என்ற பெயரில் வடக்கு கிழக்கில் நிறுவப்பட்ட குடியேற்றங்கள். நான் ஒன்று கேட்கின்றேன், சிங்களவர் பிரதேசத்திலே புதிதாக தமிழ் மக்கள் ஒரு குடும்பத்தினையோ அல்லது பல குடும்பங்களையோ எந்த ஒரு அரசாங்கமோ மீள குடியமர்த்த முடியுமா? அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இங்கே தமிழருக்கான ஒரு ஆதாரம் இருக்கின்றது, இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கின்றது, சோ இங்கே தமிழ் மக்களை நாங்கள் குடியேற்ற வேண்டும் என்று எந்த ஒரு அரசாங்கமும் முன்னெடுத்தால் அதை சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இந்த ஒரு பிரச்சனை தான் இங்கேயும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தந்தை செல்வநாயகம் காலத்திலும் இதுதான் பேசப்பட்டது. ஏனென்று சொன்னால் இந்த அத்துமீறிய குடியேற்றங்கள் நாளடைவிலே அந்த மக்களுக்குள்ளே இருக்கின்ற அமைதியை குழப்பும், அது ஒரு வன்முறையாக வன்முறையாக மாறும், வன்முறையாக மாறியது. இதனால் தான் இதை ஆரம்பத்திலேயே தமிழ் மக்கள் ஒரு கோரிக்கையாக முன்வைத்தார்கள். இரண்டாவது, சிறைகளிலும் இராணுவ முகாம்களிலும் வாழ்கின்ற தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த ஒரு விடயத்திற்காக இன்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் எங்களுடைய தாய்மார் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து வீதியோரங்களிலே சித்தம் அடைந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். மூன்றாவது, அவசர அவசர கால சட்டம் நீக்கப்பட வேண்டும். இந்த ஒரு அவசர கால சட்டம் உண்மையில் இது தமிழருக்கு மட்டுமுள்ள பிரச்சனை அல்ல. இந்த அவசர கால சட்டத்தை பயன்படுத்தித்தான் பல கைதுகள், முறையற்ற பல கைதுகள் யுத்த காலத்தில் இடம்பெற்றாலும் கூட யுத்தத்திற்கு பிந்திய காலத்திலே சிங்கள மக்களும் இந்த அவசர கால சட்டத்தின் அந்த ஒரு கோர முகத்தினை பார்த்தார்கள். சம்பந்தமின்றி மக்கள் கைது செய்யப்படுவது, போராட்ட காலங்களிலே அத்துமீறி அவர்கள் கைது செய்யப்படுவது என்று பல விடயங்கள் சிங்கள மக்களும் அனுபவித்திருக்கின்றார்கள். மூன்றாவது, ஊர்காவல் படைக்கு வழங்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் களையப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழர் பிரதேசங்களிலே இரவு வேளைகளிலே இவர்களுடைய அட்டகாசம் அந்த காலத்திலே மிக மிக அதிகரித்திருந்தது.
சோ அதற்காகத்தான் இந்த ஒரு கோரிக்கை. ஐந்தாவது, தமிழர் பிரதேசங்களில் புதிதாக அமைக்கப்படுகின்ற போலீஸ் நிலையங்கள், காவல் நிலையங்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே ஒரு தொடர்பாடல் பிரச்சனை இருக்கின்றது. இந்த சிங்கள போலீஸ் அதிகாரிகள் இன்றுமே இன்றும் கூட அந்த பிரச்சனை இருக்கின்றது. விரோதிகளாக தமிழ் மக்களை பார்ப்பது என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் சிங்கள அதிகாரிகளை விரோதிகளாக பார்ப்பார்கள், பார்த்தார்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. சோ இந்த இந்த விடயங்கள், அதாவது இந்த ஒரு முருகல் நிலை தோன்றக்கூடாது என்பதற்காகத்தான் தியாக செம்மல் திலீபன் இந்த நியாயமான ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்தார். இந்த ஐந்து கோரிக்கைகளை கூட இலங்கை அரசாங்கம் கணக்கில் கூட கொள்ளவில்லை. இந்திய அமைதி படையின் செயல்பாட்டு குழுவோ அல்லது இந்திய அரசாங்கமோ இதை கண்டுகொள்ளக்கூட இல்லை. அதாவது இந்த ஐந்து கோரிக்கைகளுமே மிக மிக நியாயமான கோரிக்கை. இங்கே தமிழர்களுக்கான தனிநாடு என்ற ஒரு விஷயமோ, தமிழர்கள் அந்த உரிமையை கேட்கின்றார்கள் இந்த உரிமையை கேட்கின்றார்கள் என்ற ஒரு விஷயமோ இங்கே முன்னெடுக்கப்படவில்லை. சிங்கள மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஐக்கியமாக நீங்களும் நாங்களும் வாழக்கூடிய ஒரு நிலைமையினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோரிக்கையாகத்தான் இந்த ஐந்து கோரிக்கையும் இன்று வரை நாங்கள் பார்க்கலாம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் ஒரு வடிவத்தை இன்றும் அதாவது செயல்படுத்தினால் நாங்கள் எதிர்பார்க்கின்ற அந்த ஐக்கியம் என்ற ஒரு விடயம் இங்கே உருவாகிவிடும். வேறு எந்த ஒரு விடயமுமே எங்களுக்கு தேவையில்லை. நான் நினைக்கின்றேன் இந்த பார்த்திபனுடைய கனவு நனவாகும் காலம் இது. அதை நனவாக்க முயற்சி செய்யக்கூடிய ஒரு பொருத்தமான காலம் தான் இது. ஏனென்று சொன்னால் ஜனநாயக ரீதியாக அனைத்து மக்களின் ஆதரவோடு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்ற ஒரு அரசாங்கம் தற்பொழுது இருக்கின்றது. இந்த அரசாங்கம் தற்பொழுது பொருளாதார ரீதியான முன்னெடுப்புகளிலும் ஊழல் என்ற பிரச்சனைக்குள்ளும் இந்த அரசாங்கம் இப்பொழுது இருக்கின்றது. இவற்றை முற்றாக அளிக்கும், ஊழலை அளிக்கும் நோக்கோடும் பொருளாதாரத்தை எவ்வாறு முன்னேற்றலாம் என்ற நோக்கோடும் இருக்கின்றது. ஆனால் இவை அனைத்தையும் செய்துவிட்டு இந்த மக்களுக்குள்ளே இந்த ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தாவிட்டால் அந்த அனைத்து விடயங்களுமே பிற்காலத்தில் என்றோ ஒரு நாளில் மீண்டும் ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் இந்த என்பிபி அரசாங்கம் இந்த ஒரு ஐக்கியம் என்ற ஒற்றுமை என்ற விடயத்திற்குள் வர வேண்டும். அதற்காக அதிகார பரவலாக்கலோ அல்லது அதிகாரத்தை பகிர்ந்து அளிப்பதோ என்ற விடயம் மேற்கொள்ளப்பட வேண்டும். நியாயமான ரீதியாக தமிழர்களுடைய கோரிக்கைகள் இந்த அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு தமிழ் சமூகமாக நாங்கள் அனைவரும் முன்னிற்க வேண்டும், முயல வேண்டும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தினை தவறவிட்டால் நிச்சயமாக மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் இலங்கை தமிழ் சமூகங்களுக்கு அமையப் போவதில்லை. நான் வடக்கு கிழக்கினை மட்டும் கூறவில்லை, மலையகத்தையும் சேர்த்து தான் கூறுகின்றேன், முஸ்லிம் பிரதேசத்தையும் சேர்த்து தான் கூறுகின்றேன், இலங்கையில் இருக்கின்ற ஏனைய பிரதேசங்களிலே வாழ்கின்ற தமிழ் சமூகங்களையும் சேர்த்து தான் கூறுகின்றேன். உங்களுடைய எங்களுடைய வாழ்வு சுய நிர்ணய உரிமையை, சுதந்திரத்தை இந்த அரசாங்கத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ள நாங்கள் அனைவரும் முயலுவோம். சந்திக்கின்ற இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.